வணக்கம். செறிவும் நிறைவும் செம்மையும் செப்பும் அறிவும் அருமையும் பெண்பால் என எடு பெண்களின் பெருமைகளை எடுத்துரைக்கிறது தொல்காப்பியம். தோழி பணிபுரியும் பெண்களுக்கான மகளிர் விடுதி திட்டம் இது முன்னேறும் மகளிருக்கான முன்னே முகவரியான திட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தலைவர் தளபதி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது ஒரு பெண் தோழி, நான் கிராமப்புறங்களிலிருந்து நகர்ப்புறங்களுக்கு பணி நிமித்தமாக செல்கிறேன், ஆனால் எனக்கு தங் போதிய தங்கும் விடுதியும் வசதிகளும் என்னுடைய கட்டணத்திற்கு என்னுடைய வருவாய்க்கு தகுந்தாற்போல் கிடைக்கவதில்லை. நான் தங்குவதற்கே சாப்பிடுவதற்கும் பெரும் தொகையை செலவழிக்கிறேன். அதனால் அரசு சார்பில் எங்களுக்கு ஒரு தங்கும் விடுதி தங்கி ஏற்படுத்தி தர முடியுமா என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார். உடனடியாக தலைவர் தளபதி அவர்கள் கண்டிப்பாக நான் ஆட்சிக்கு வந்தவுடன் அதை நிறைவேற்றுவேன் என்று குறிப்பிடுகிறார். தமிழ்நாடு பெண்கள் தங்கும் விடுதிகள் கழகம் லிமிடெட் என்பது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்தே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் தலைவர் அவர்கள் அதை புதுப்பித்து அரசு மற்றும் தனியார் பங்களிப்புடன் ஏறத்தாழ பதிமூன்று மாவட்டங்களில் பெருநகரங்களில் பதினாறு தங்கும் விடுதிகளை ஏற்படுத்துகிறார். இந்த விடுதிகள் என்பது சகல வசதிகளுடன் இருக்கிறது. மேலும் கண்காணிப்பு கேமராவுடன் பாதுகாப்பு வசதியும் காவலாளி கூட பெண்கள்தான் என்பதளவுக்கு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் அதைவிட சிறப்பாக குறைந்த கட்டணத்தில் இந்த மூன்றுமே இருக்குது. வசதிகள் ஒன்று, பாதுகாப்பு ரெண்டு, குறைந்த கட்டணம். பதினெட்டு வயது நிரம்பிய பெண்கள் அனைவருமே இதில் சேருவதற்கு தகுதியுடையவர்களாக கருதப்படுகிறார்கள். கிராமப்புறங்களிலிருந்து நகர்ப்புறங்களுக்கு வேலை நிமித்தமாக ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், ஐடி துறையில் பணியாற்றுபவர்கள், மேலும் போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவிகள், வேலை தேடும் பெண்கள் போன்ற பல்வேறு பெண்களுக்கு அரசு பாதுகாப்புடன் கூடிய விடுதியை கொடுப்பது என்பது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது இந்த திட்டம். அதனால் கடந்த நிதிநிலை அறிக்கையில் கூட இந்த திட்டம் மேலும் விரிவாக்கம் செய்யும் அளவிற்கு தளபதி அவர்கள், தலைவர் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்துள்ளார். பெண்கள் எல்லா துறையிலும் முன்னேறும் அளவிற்கு பல புரட்சிகரமான திட்டங்களை தலைவர் செயல்படுத்தி வருகிறார். அந்த வகையில் இந்த திட்டமும் ஒரு புரட்சிகரமான திட்டம். இந்த திட்டத்தை அறிவித்தவுடன் தலைவர் தலைவர் தளபதி அவர்கள் தன்னுடைய முகநூலில் ஒரு செய்தியை பகிர்கிறார்.
நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பிராமணர் அல்லாதவர்கள் சென்னையில் தங்குவதையோ அல்லது உணவு கொடுப்பதையோ வந்து யாருமே முன்வரவில்லை. அந்த நேரத்தில் திராவிடர் இல்லம் என்ற நடேசனார் உருவாக்கி அதில் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர், ஆதி திராவிடர்கள், அதாவது பிராமணர் அல்லாத அனைவருக்கும் தங்கும் விடுதியையும் உணவையும் அளித்து அவர்கள் பொருளாதார அளவில் முன்னேறுவதற்கு வழிவகை செய்தார். அவர் ஏற்படுத்திய அந்த திட்டத்தினால் இன்று தமிழ்நாடு முழுவதும் பிராமணர் அல்லாதவர்கள் எல்லாம் உயர்ந்த பொறுப்பிலும் உயர்ந்த பொறுப்பில் வகிக்கிறார்கள் என்றால் அது அந்த அந்த திட்டம் ஏற்படுத்திய தாக்கம்தான். இன்று நாம் தலைவர் உருவாக்கியுள்ள இந்த தோழி திட்டம் கிராமப்புற மாணவர்கள், பெண்கள், தோழிகள் அனைவருமே நகர்ப்புறங்களுக்கு சென்று பொருளாதாரவில் தன்னை மேம்படுத்துவதற்கான வழிவகை செய்யும் இது ஒரு புரட்சிகரமான திட்டமாகவே செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நேற்று முன்தினம் உரையாற்றிய அமித்ஷா திமுக ஆட்சி, குறிப்பாக இந்த ஆட்சியை வேரோடு அறுப்போம் என்று குறிப்பிடுகிறார். எந்த ஆட்சியை வேரோடு அறுப்போம் என்று குறிப்பிடுகிறாரோ அந்த ஒன்றிய அரசின் நிதி நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த தோழியின் திட்டத்தை இந்தியா முழுவதும் விரிவுபடுத்த, இந்தியா முழுவதும் செயல்படுத்த முன்வந்துள்ளார் என்பதை நமக்கு திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைத்த வெற்றியாகவே கருதுகிறோம். இந்த திட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாடு அரசின் பல்வேறு திட்டங்களை இந்தியா முழுவதும் செயல்படுத்த ஒன்றிய அரசு முன்வருகிறது என்றால் வேரோடு இந்த திட்டத்தை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இந்த ஆட்சியின் திராவிட மாடல் ஆட்சியின் திட்டங்களை இந்தியா முழுவதும் ஒன்றிய அரசு செயல்படுத்துகிறது என்றால் அது திராவிட மாடல், குறிப்பாக தலைவர் தளபதி ஆட்சிக்கு கிடைத்த நற்சான்றாகவே நான் கருதுகிறேன். பெண்கள், கிராமப்புற பெண்கள் நகரப்புறத்தை நோக்கி பயணித்தாலும் பாதுகாப்பான இந்த தோழி விடுதியில் தங்கி உங்கள் வாழ்வாதாரத்தை முன்னேற்ற வேண்டும் என்பதுதான் இந்த அரசின் நோக்கம். நன்றி, வணக்கம்.